ஓம் சுவாமியே சரணமையப்பா. விருப்பமும் விருப்புமின்றி வினைபயன் எல்லாம் உந்தன் திருப்பமும் தன்னில் வைத்து திருப்தியும் திருமூன்றே முற்று ஒருப்பவர் மீதே தத்துவ வேஷம் உரித்து அன்பே பூண்டு திருப்பணி செய்து வாழ திருவருள் செய்வாய். வையமும் வானும் வாழ மறை முதல் தர்மம் வாழ செய்யும் நற்செயல்கள் வாழ திருவருள் விளக்கம் வாழ நீயும் ஊழியர் உடையும் நத்தம் வாழ நலிகலந்து வாழ ஐயனார் அப்பனார் அவர் பாதம் வணங்கச் செய்வோமே. மெய்யெல்லாம் திருநீராக வழியெல்லாம் அருள் நீராக பொய்யெல்லாம் மனதை உருக்கி புனரெல்லாம் ஒருத்தே ஆகி வெய்யோல் வேற்றுள் விளக்கும் முறையோன் பால் விம்மி ஐயனே ஐயப்பா என்று அவர் பாதம் வணங்கச் செய்வோமே.
மூல கணபதி பகவானே சரணமையப்பாம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தொந்தி பிரச்சோதயாத். ஓம் சுக்லாம் பரதம் விஷ்ணும் சசிவதனம் சதத்புஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ வித்யோக சாந்தஹே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராய் நோக்குண்டு மேனி உணங்காது பூக்கொண்டு துப்பா துதுமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வாதமக்கும் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலஞ்சை துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்குச் சங்கத் தமிழ் மூன்றும் தாம். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போம் போகாதுயரம் போம் நல்ல குண அதிமாமலர் அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கைதுவேன் கால். ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. சுமுகாய நமக. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகர்ணாய நமக. ஓம் லம்போதராய நமக. ஓம் விக்னராஜாய நமக. ஓம் தூமகேதுவே நமக. ஓம் கணதரக்ஷாய நமக. ஓம் பாலச்சந்திராய நமக. ஓம் விநாயகாய நமக. ஓம் சூர்பகர்ணாய நமக. ஓம் கந்தபூஜிதாய நமக. ஓம் மகா கணபதியே நமோ நமக. அருள் தருவாய் கணபதி சாமியே சரணமையப்பா.